அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான், ஒரு ஆராய்ச்சியின் வெளிப்பாடு. அந்த வகையில் வந்து என்ன சொன்னா, இப்போ சூரியன் இப்போ சூரியன் அப்படின்னு சொன்னா சூரியனுடைய தோஷம் இது எல்லாருக்குமே இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி என்று சொல்ல ஆயாதி சக்கரத்தை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்ப சூரியன் தோஷமாகிவிட்டால் அந்த சூரியனை சூரியன் வந்து எந்த மாதிரி வதம் படும் அப்படின்னா அதை யார் வதப்படுத்துவா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சூரியனே வதப்படுத்திக்கிடுவாரா? எந்த ஒரு மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா வதம் என்று சொன்னால், இப்ப வதம் அப்படின்னா இப்போ ஒருத்தருக்கு சனி அப்படின்னு சொன்னோம்னா சனி வந்து தோஷம். சனி தோஷத்து சனியை வதப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் இருக்கும். அதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அதன் மூலமாகத்தான் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனை வரும். அப்ப சூரிய தோஷமுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு வதம் என்று சொல்லக்கூடியது புதன் மூலமாகத்தான் வரும். சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரமாகிய அந்த சூரியனுடைய தோஷமாகிய அஸ்வதி, ஆயில்யம், அனுசம், புரட்டாதி நட்சத்திரத்திற்கு எல்லாமே உங்களுடைய வதங்கள் வந்து சூரியன் சூரியனுடைய தோஷமாக இருந்தாலும் புதன் என்று சொல்லக்கூடிய காரகத்தால் தான் நீங்கள் வந்து பாதிக்கப்படுவீர்கள். பரிச்சித்து பாருங்கள். சந்திர தோஷம், சந்திர தோஷம்னு ஒண்ணு வந்தாச்சு. சந்திர தோஷத்துல வந்து பிறந்தவங்க எல்லாரும் இருப்பீங்க. அந்த சந்திரதோஷ நட்சத்திரத்தில் ஒரு சந்திரதோஷ நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்து விட்டால் அந்த சந்திரனை வதப்படுத்துவது யாருன்னா கேது. கேது அந்த கேது தான் வதப்படுத்தி தடைகளை கொடுத்து தடைகளை கொடுத்து தடைகளை கொடுத்து நிம்மதியாக நிம்மதியாக இருக்கணும் மாட்டார். அதற்கடுத்து செவ்வாயுடைய தோஷத்தில் பிறந்த நட்சத்திரங்களுக்கு யார் வதம் அப்படின்னா சுக்கிரன் தான் வதம். நீங்க பரிச்சித்து பாருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா கார்த்திகை நட்சத்திரம், செவ்வாய் தோஷம், வயது நாளைக்கு தான் நாற்பத்தொன்னு பிறக்க போகுது. அப்ப நாற்பத்தொன்னு பிறக்கும் போது கட்டிய கணவர் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் இருக்கார் இல்லையா, இப்பயே சுகர் வந்துருச்சு.
சுகர் வந்து வயது நாற்பத்தி மூணு தான். அந்த நாற்பத்தி மூணு வயது மனிதன் மனிதனை வந்து அது கவலைப்படுது. சார் ஏ சுகர் வந்துருச்சு சார், கஷ்டமா இருக்கு சார், வேலைக்கு போறாங்க சார், எப்படி சார் இப்போ எப்படி சார் இவ்வளவு நிறைய இருக்கு சார் அப்படிங்கிற. அப்ப அதோடைய வதம் எங்கே இருக்கிறது? செவ்வாய் தான் அந்த அம்மா பிறந்த தோஷம். ஆனால் வதம் சுக்கிரனால் படுகிறது, சுக்கிரனால் படுகிறது. அதே சமயத்துல ராகுவுடைய தோஷத்தில் யார் பிறந்தாலும் சரிதான். இப்போ ஒருத்தர் ராகுவுடைய தோஷம் என்று சொல்லக்கூடிய பூச நட்சத்திரமோ விசாக நட்சத்திரமோ அல்லது சதய நட்சத்திரத்துல போய் பிறந்தாச்சுன்னா அவர்களுக்கு ராகுவோடைய தோஷம். அவர்கள் குழந்தைகளால தான் கஷ்டப்படுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு விசாக நட்சத்திரம், ஒரு சதய நட்சத்திரம், ஒரு சதய நட்சத்திரத்துக்கு ராகுவோடைய தோஷம், அவர் சா ராகுவோடைய தோஷத்துல போய் பிறந்துட்டாரு, குழந்தைக்கு இன்னும் வேலை வாங்க முடியல. இன்னொரு விசாக நட்சத்திரத்துல போய் ராகுவோடைய தோஷம், குழந்தைகள் வந்து சொன்னபடி கேட்க மாட்டேங்குது. இதெல்லாம் கண் முன்னால் நாம் பார்த்து கொண்டிருக்கிற ரகசியங்கள். அது எந்த ரூபத்தில் அந்த கஷ்டத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிடணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. இது உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, பிடிக்கலைன்னா என்ன என்னத்தையோ தொலைச்சு தொலைச்சு போடுறான்னு நினைக்காதீங்க. இது வந்து நம்ம வந்து கண் முன்னாடி ஒரு உணை பார்த்து என்னென்ன ரூபத்தில் வந்து இவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், என்ன பிரச்சனையை அனுபவிக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை நம்ம கண்டுபிடிச்சதோட ஒரு ரகசியம். அதற்கடுத்து யார் குருவுடைய தோஷத்துல வந்து பிறந்துட்டாலும் சரிதான், குரு தோஷமுடைய நட்சத்திரம். ஒரு அம்மா வந்து என்ன சொன்னா மிருகசீரிட நட்சத்திரம். அந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்த அவங்களுக்கு குரு சாபம் பெற்ற நட்சத்திரமா போயிடுச்சு. அவங்க யாரால கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? தன்னுடைய பெற்ற தாயால். கடைசி வரைக்கும் அந்த அம்மா பார்த்துச்சு. என்ன காரணம்னா, கணவரை விட்டு பிரிந்து வந்து ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்து தாய் வீட்டுல வந்து இருந்துச்சு, தகப்பன் இல்லை. அந்த கடை தாய் வந்து எண்பது வயது வரைக்கும் என்ன சொன்னான்னா போராடி பார்த்தது, அந்த வதத்தை பட்டது. இதை என் கண் முன்னால பார்த்த அனுபவங்கள். சனி தோஷத்துல ஒருத்தர் பிறந்தாச்சு. சனி தோஷத்துல வந்து ஒருத்தர் பிறந்தாச்சுன்னா அவர் யாரால் கஷ்டப்படுவார் தெரியுமா? செவ்வாயால தான் கஷ்டப்படுவார். ஏன்னா நான் சனி தோஷம் என்னுடைய சகோதரி குடும்பத்தால் ஒரு பத்து ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருடத்தில் இருந்து என்னுடைய சகோதரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருஷத்துல இறக்குறாங்க. அக்டோபர் மாசம் இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இறக்குறாங்க. மூணு குழந்தைகள் என்னுடைய பொறுப்புல வருது. அப்ப சகோதரின்னா செவ்வாய் தான். சகோதரி, சகோதரன், சகோதரி, இளைய சகோதரி, மூத்த எந்த சகோதரினாலும் செவ்வாய் தான். அப்ப அதால் ஒரு பெரிய கஷ்டம், ஒரு குடும்பத்தை தூக்கி தலை மேல வச்சுட்டாங்க. அப்ப இந்த சனி என்ன செஞ்சிச்சு? பொதியை செமந்துச்சு. செமந்து என்ன சொன்னான்னா அதுக்கு பிறகு விடுபட்டு வந்துச்சு. விடுபட்டு வந்த பிறகு என்ன சொன்னா, இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, இன்னொரு குடும்பத்தை தூக்கி சொல்லும்போது கட்டிய மனைவி என்ன செய்வா தெரியுமா? அங்கேயே பாக்கே அங்கேயே பாக்கே, உனக்கு மூணு பிள்ளைகள் இருக்கு, உனக்கு மூணு பிள்ளைகள் இருக்கு, நீ என்ன செய்ய போற இப்படிங்கிற பதம்.
இதெல்லாம் கண் முன்னாலே நடந்த விஷயங்கள். அதனாலதான் இதை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்றேன். அதுக்கடுத்து புதன் தோஷத்தில் யார் பிறந்தாலும் சரி, புதன் நல்லா படிச்சவன் பாருங்க. புதனுடைய தோஷம் புதனுடைய தோஷம் கடைசியில் யாரால் சீரழிக்கப்படும் என்று சொன்னால் ராகுவால் சீரழிக்கப்படும். பெரும்பாலான படித்தவர்கள் இளமையிலே வந்து படிக்கும் போதே காதலிச்சு வந்து வாழ்க்கையில் வந்து சிறப்பில்லாமல் போவதற்கு காரணம் அந்த ராகு தான். ஆமா, எல்லாம் படிச்சிருந்த என்ன செய்ய, கல்யாணம் பண்ணியிருக்கிறது அது கல்யாணம் பண்ணியிருக்கிறது வேறதான் அப்படிமா. இந்த ராகு தான் வந்து என்ன சொன்னான்னா மதம் விட்டு மதம் மதம் விட்டு மதம் போய் வந்து என்ன சொன்னா உள்ள விழுந்து என்ன சொன்னா சீரழிஞ்சிட்டு கிடப்பாங்க, சீரழிஞ்சிட்டு கிடப்பாங்க. அப்ப ராகு தான் புதனை வந்து மாட்டி விட்டுரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கேது என்று என்பதற்கு தோஷம் கிடையாது. கேது என்று சொல்லக்கூடிய தோஷம் கிடையாது. ஆனால் கேதுவுக்கு வந்து தோஷத்தை கொடுப்பவர் குருதான், குருதான். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அதற்கடுத்து சுக்கிரன், சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பூரா எதுல கஷ்டப்படுவாங்க தெரியுமா? சனியால தான் பார்க்க கஷ்டப்படுவாங்க. அவங்க பார்க்கிற வேலையால தான் கஷ்டப்படுவாங்க. என்ன காரணம்னா அந்த சனி வந்து என்ன செய்வார்னா வேலையும் கிடைச்சு. இந்த சுக்கிரனுடைய தோஷத்துல போய் பிறந்த ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சா தானே வதப்படுத்த முடியும். அப்ப வதத்தை எங்க கொண்டு வச்சிருவான்? கரெக்டா வேலையில வைப்பான். வேலையில வச்சு என்ன சொன்னான்னா பிரச்சனைகளையும் துன்பத்தையும் வந்து கண்டிப்பாக கொடுத்து அதன் மூலமாகத்தான் அவர்கள் வந்து கஷ்டத்தை அடைவார்கள். அல்லது என்ன சொல்றான்னா இறப்பின் மூலமாக கஷ்டத்தை அடைவாங்க. இறப்பு இறப்பின் மூலமாக கஷ்டத்தை அடைவார்கள். அப்ப சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து போராட்டங்கள் இல்லாமல் இருக்க சனியை பிடிச்சுக்கிடணும். அப்ப சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு பண்ணினால் நிவர்த்தி கிடைக்கும். சந்திரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் விநாயக பெருமானை வழிபாடு பண்ணணும். செவ்வாயுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணணும். ராகுவுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். குருவோடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் அம்பிகையை வழிபாடு பண்ணணும். சனியோடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். புதனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் ராகு பகவான் என்று ராகு பகவானை வந்து வழி ராகு பகவான்னா சர்ப்ப கிரகங்களை வழிபாடு பண்ணணும். புதனுடைய தோஷத்தில் சர்ப்ப கிரகங்களை வழிபாடு பண்ணணும். கேதுவோடைய தோஷத்தில் தோஷம் இருந்தால் கேது உட்காரக்கூடாத இடத்துல உட்கார்ந்துருச்சுன்னா குரு என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியோ நவகிரக குருவையோ அல்லது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சித்தர்கள் வழிபாடு பண்ணணும். கேதுவோடைய தோஷத்திற்கு சித்தர்களுடைய வழிபாடு பண்ணணும். சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் சனீஸ்வர பகவானையும் காலபைரவரையும் நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இதுக்குள்ளதான் இந்த வதம் இருக்கும், வேற எங்க இருந்து வராது. ஒரு வதம் என்பது அந்த வதம் அந்த தோஷம் என்பது அது சம்பந்தப்பட்ட கிரகம் பாதிச்சிரும். ஆனால் நமக்கு எந்த ரூபத்தில் அந்த பாதிப்பு வரும் அப்படின்னா இதை கரெக்டா நீங்க செக் பண்ணி பாருங்க.
தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் வந்து சரியா தான் இருக்கும். இப்போ ஒரு ராகுவுடைய தோஷத்துல போய் யார் பிறந்திருந்தாலும் சூரியன் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை குலதெய்வம் சரி இருக்காது. குலதெய்வம் சரி இருக்காது. இங்க ஒரு குலதெய்வம் இருக்கும், அங்க ஒரு குலதெய்வம் இருக்கும். குலதெய்வத்திற்கு இவர்களால் வந்து சரியா போக முடியாது, போக மாட்டாங்க, மனசு வராது. அப்ப நாம் எதெல்லாம் நமக்கு வந்து இந்த ஊழ்வினை, இது வந்து என்ன சொன்னா ஒரு விதத்தில் வந்து ஒரு கருத்து வந்து எப்படியெல்லாம் வந்து ஒரு மனிதன் படுகிறான் என்பதை பார்த்தா, இப்ப ஒரு செவ்வாயுடைய தோஷத்துல போய் சுக்கிரனாலதான் கஷ்டப்படுறான். அப்ப அங்க கணவர் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு பாட்டாளியாக இருக்கிறார், உடலுக்கு நோய் வந்துருச்சுன்னா அந்த பெண்ணால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நிம்மதியாக இருக்க இருக்க முடியாது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய அமைப்பிலும் இப்ப இப்ப சந்திரனுடைய தோஷத்தில் ஒருத்தன் பிறந்து விட்டான் என்று சொன்னால் அந்த சந்திரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவனுக்கு கேதுதான் தடையா இருப்பார். அப்ப அந்த கேது என்று சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை வந்து நீங்க பிடிச்சு பாருங்க, நூறு பெர்சன்ட் என்ன சொன்னா ரிலீஸ் ரிலீசிங் கிடைக்கும். அந்த ஞானத்துக்கு போயிடணும். சந்திரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவன் ஞான மார்க்கத்திற்கு போகணும். அந்த ஞான மார்க்கத்திற்கு போனா உயர்ந்த இடத்துக்கு வந்துருவான். எவன் அவன் எப்பயுமே கெடுக்கிறவன் தான் கொடுப்பான், கெடுக்கிறவன் தான் கொடுப்பான், அடிக்கிறவன் தான் அரவணைப்பான். ஒண்ணுமே செய்யாத ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப பிறப்பு நட்சத்திர தோஷத்திற்கு ஏழாவது நட்சத்திரம் தான் உங்களை வதம் செய்யும். அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளை தானம் பண்ணுவதன் மூலமாகும் அவர் அது நீங்கள் வந்து என்ன சொன்னா அதை ஆஹ் தானம் பண்ணுவதனால சாப்பிடக்கூடாது. அப்ப நீங்கள் இதை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன சொன்னான்னா, இப்போ வந்து ஒருத்தர் புதன் தோஷத்துல போய் பிறந்த ஒரு சகோதரி எனக்கு தெரியும். அந்த புதன் தோஷத்தில் போய் பிறந்த சகோதரிக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? ராகு தான் பிரச்சனை. ராகு என்று சொன்னால் என்னது? ராகு என்று சொன்னால் ஆசை இருக்கிறது. ஆசை, ராகு என்பவன் ஆசையை தூண்டி விடுறான். இப்போ அவனால் அடைய முடியல, அடைய முடியல. அப்ப யார் புதனுடைய தோஷம், ரோகிணியிலேயோ உத்தரத்திலேயோ புராணத்திலேயோ பிறந்தவர்கள் முன்னோர்களுடைய வழிபாடு பண்ணுவதன் மூலமாகவும், காகத்திற்கு உளுந்தவடை வைக்கும் இருக்கும், பாம்பு புற்றை வழிபாடு பண்ணுவதனாலும், இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த கிரகத்தை வந்து வழிபாடு பண்ணுவதனால் அவர்களுடைய கர்மா கண்டிப்பாக தோற்கடிக்கப்படும், பெரிய வெற்றியை அடைந்து விடுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.